திம்பு மகாநாட்டின் போது வடகிழக்கு அரசியல் அமைப்புகள், ஆயுத அமைப்புகள் மலையக மக்களுடைய பிரச்சனையை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டதனால் ஜே ஆர் ஜெயவர்தனுடைய தம்பி ஹெக்டர் ஜெயவர்தன இலங்கையினுடைய பிரதிநிதியாக இருந்த நேரத்தில் மலையக மக்களுடைய பிரச்சனையையும் இவர்கள் கையில் எடுக்கின்றார்கள். வடகிழக்கும் மலையகமும் சேர்ந்து விடுமோ என்ற பயம் வந்தவுடன் ஜே ஆர் ஜெயவர்தனவிடம் சொல்லுகிறார் ஹெக்டர் ஜெயவர்தன, வடக்கை கிழக்கையும் பிரித்து அது மலையக பிரச்சனையாக மாற்றப்படுகிறது. பத்து ரூபாய் முத்திரையில் அவர்களுக்கு வாக்குரிமை வழங்கப்படுகிறது. இது வாக்குரிமையை தவிர குடியுரிமை அல்ல.
குடியுரிமை அல்லாத ஒருத்தவங்களுக்கு எப்படி ஐயா வாக்குரிமை கொடுப்பாங்க?
இலங்கை தமிழர்களுக்கான பிரச்சனையை மண் சார்ந்த போராட்டம், மலையக மக்களுக்கான சார்ந்த போராட்டம் வாழ்வியல் போராட்டம். அவர்களுக்கு எங்களுக்கான அடையாளம் தாயக பிரதேசம், அவர்களுக்கான அடையாளம் அட்டைகள், அரணைகள், துன்பங்கள், துயரங்கள், வெயில், மழை, இன்னொரு அந்த சூழல் தான் அவர்களுக்கான அடையாளம்.
இந்த ஜேவிபி கட்சி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இவருடைய அந்த மற்ற நாடுகளோட உறவுகள் எப்படி இருக்கு, இந்தியாவுடனான அவரோட உறவுகள் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இது நிச்சயமாக இது நாடு சார்ந்த ஒரு பிரச்சனை, மற்றது இனம் சார்ந்த பிரச்சனை. ஜேவிபி என்று சொல்லக்கூடிய தேசிய மக்களை பொறுத்த, தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் அவர்களுடைய நாடளாவிய ரீதியில் நாடு சார்ந்த கொள்கை பிரச்சனை. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தங்கள் இந்தியா எங்களுடைய தாய் நாடு, அது ஒரு காலத்தில் சேய் நாடாக இருந்து இன்னொரு காலத்தில் அண்டை நாடாக மாறி தமிழ் மக்கள் மத்தியில் எதிரி நாடாக காட்டக்கூடிய சூழல் உருவாகியது. அதுவெல்லாம் அல்ல. இந்தியா ஒரு அண்டை நாடு, நேச நாடு, தாய் நாடு, தொப்புள் கொடி உறவு என்ற நிலையிலிருந்து இந்தியா உதவ வேண்டும். சென்று கண்டி என்ற ஒரு பிரதேசம் மத்திய நாடில் செல்லுகின்ற பொழுது கடுகண்ணாவ என்றால் மிக ஒரு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தில் சென்று கொண்டிருக்கின்ற அந்த மக்கள், நூற்றுக்கணக்காக சென்ற அந்த மக்கள் அங்கு போகின்ற பொழுது நூறு இருநூறாக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாய் அழுகிறார், ஊரான ஊரை இழந்தேன், ஒத்தப்பனை தோப்பையும் இழந்தேன், இந்த பேரான கண்டியிலே பெத்தாலை நான் இழந்தேன் என்று புலம்புகிறார். இவ்வாறு புலம்பிய எதுவுமே தெரியாத இலங்கைக்கு அந்த மக்கள் அழைத்து வரப்படவில்லை, இந்தியாவிலிருந்து அவர்கள் அனுப்பப்படவில்லை, ஏற்றுமதி செய்யப்பட்டார்கள். ஏற்றுமதி செய்யப்பட்ட அந்த மக்கள் இறக்குமதி செய்யப்பட்டார்கள். இறக்குமதி செய்யப்பட்ட மக்கள் அனாதையாக நடந்து செல்லுகிறார்கள். நடந்து சென்று வெள்ளையனுடைய துன்பமும் துயரமும் அவர்களுடைய அவர்களுடைய அந்த கடினமான போக்கும் ஏறக்குறைய ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் ஐம்பதனாயிரம் மக்கள், ஐம்பது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் போயிருக்கிறார்கள், வந்திருக்கிறார்கள், போயிருக்கிறார்கள், வந்திருக்கிறார்கள். அவர்கள் தொழிலாளிகளாக ஏற்றப்பட்டார்கள், இலங்கையில் தொழிலாளிகளாக இறக்கப்பட்டார்கள். அவர்கள் ஒரு இனம் அல்ல, அவர்கள் ஒரு, நீங்கள் இந்த பரதேசி படத்தில் பார்த்ததனை விட மோசமானது. இதற்கெல்லாம் காரணம் நாங்கள் எல்லாம் ஒரு இருநூறு வருடங்களுக்கு முதலாக இங்கிருந்து சென்ற நாலாவது ஐந்தாவது தலைமுறை என்று நாங்கள் படித்து இலங்கை தமிழர்களாக மாறி மிகப்பெரிய உத்தியோகங்கள் எல்லாம் பெற்று வந்திருக்கின்றோம். ஆனால் ஒரு இருநூறு வருடங்களுக்கு முதல் அந்த சென்ற மக்கள் மிகவும் அனுதாபத்துக்குரியவர்கள். உண்மையாகவே சர்வதேசம், இலங்கை, இந்தியா எல்லோரும் நாங்கள் வெட்கப்பட வேண்டும். அந்த மக்களுக்கு நாங்கள் எவருமே கை கொடுக்கவில்லை. இன்றும் கூட நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் அந்த மக்களுக்கு வாக்குரிமை கிடைக்கவில்லை. அந்த வாக்குரிமை கிடைப்பாதது கிடைக்காம கிடைக்காமைக்கு இலங்கை தமிழ் தலைவர்கள் பிரதானமான காரணம்.
இப்போ வாக்குரிமை கிடைத்த மக்களும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் ம மக்கள் கிட்ட வந்து வாக்களிக்காமலே இருக்காங்க.
இது இது ஒரு விளக்கம். நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் முப்பது வருடங்கள் அந்த மக்களுக்கு வாக்குரிமை கிடையாது. நாடற்ற பிரசைகள் இலங்கை.
இல்லைங்கய்யா, வாக்குரிமை கிடைக்காதப்போ ஓட்டு போடாம இருந்து
இல்லை, இந்த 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 இதை விளக்கத்தை விளங்கினால் இந்த மக்கள் இன்னும் நீங்கள் அதை புரிந்து கொள்வீர்கள். முப்பது வருடங்கள் வாக்களிப்பு வாக்கு வாக்குரிமை இல்லாத மக்கள் எழுபத்தி ஏழாம் ஆண்டு வாக்குரிமை பெறுகிறார்கள். அந்த வாக்குரிமையில் நுவரெலியாவில், முழு இலங்கையிலும் மத்திய மாகாணத்தில் நுவரெலியாவில் மூன்று பேர் போட்டியிடுகிறார்கள். ஒருவர் காமினி திசாநாயக்க, மற்றவர் அனுர பண்டாரநாயக்க, மற்றவர் தான் சௌமியமூர்த்தி தொண்டமான். இந்த மூன்று பேர் போட்டி போடுகின்ற நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் ரணில் விக்ரமசிங்கவும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சார்பில் அனுர பண்டாரநாயக்காவும் சேவல் சின்னத்தில் தொண்டமானும் போட்டி போடுகின்றார்கள். அப்பொழுது எங்கள் அந்த மக்களுக்கு வாக்களிக்க தெரியாது. பெரும்பான்மையாக வாழ்ந்த அந்த மக்கள் இருபத்தாறு வயதுடைய அனுர பண்டாரநாயக்காவை இரண்டாம் இடத்துக்கு கொண்டு வருகிறார்கள். மிகப்பெரிய இனவாதியான காமினியை முதலாம் இடத்துக்கு கொண்டு வருகிறார்கள். தொண்டமான் அவர்களை மூன்றாம் இடத்துக்கு கொண்டு வருகிறார்கள். வாக்களிப்பது என்பது தெரியாது. அதன் பின்பு தொண்டமானுடைய தனி மரத்தினுடைய ஒரு எழுச்சி வாக்குரிமை கிடைச்ச மக்களாக எப்பொழுது வருகிறார்கள் என்றால், திம்பு மகாநாட்டின் போது வடகிழக்கு அரசியல் அமைப்புகள், ஆயுத அமைப்புகள் மலையக மக்களுடைய பிரச்சனையை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டதனால் ஜே ஆர் ஜெயவர்தனுடைய தம்பி ஹெக்டர் ஜெயவர்தன இலங்கையினுடைய பிரதிநிதியாக இருந்த நேரத்தில் மலையக மக்களுடைய பிரச்சனையையும் இவர்கள் கையில் எடுக்கின்றார்கள். வடகிழக்கும் மலையகமும் சேர்ந்து விடுமோ என்ற பயம் வந்தவுடன் ஜே ஆர் ஜெயவர்தனவிடம் சொல்லுகிறார் ஹெக்டர் ஜெயவர்தன, தமிழர்களுடைய பிரச்சனையை தொண்டமான் பார்த்துக் கொள்வார் என்று சொன்னவுடன் அந்த பிரச்சனை வடகிழக்கிலிருந்து எடுபட்டு மலையக மக்களுடைய பிரச்சனையாக பிரிந்து விட்டது. பிரிந்தவுடன் தொண்டமானுடைய வேண்டுகோளை ஏற்பதாக கூறி அன்றைய பிரதமரான பிரேமதாச அவர்களின் மூலமாக வெறும் பத்து ரூபாய் முத்திரையில் சத்திய கடதாசின் மூலமாக வாக்குரிமை கிடைத்தது. இது வாக்குரிமையை தவிர குடியுரிமை அல்ல. இங்கேதான் ஒரு மயக்கம் எல்லோரிடம் இருக்கிறது. முப்பது வருடங்களுக்கு பின்பு வாக்குரிமை கிடைக்கிறது. அந்த வாக்குரிமை திம்பு மகா மகாநாட்டின் போது தமிழ் இளைஞர்களுடைய ஆறு அமைப்புகளுடைய அதிதீவிரமான வேண்டுகோளின்படி அது ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நிலையில் ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களுடைய அரசியல் ரீதியான தந்திரம் வடக்கை கிழக்கையும் பிரித்து அது மலையக பிரச்சனையாக மாற்றப்படுகிறது. பத்து ரூபாய் முத்திரையில் அவர்களுக்கு வாக்குரிமை வழங்கப்படுகிறது. இது வாக்குரிமையை தவிர குடியுரிமை அல்ல.
குடியுரிமை அல்லாத ஒருத்தவங்களுக்கு எப்படி ஐயா வாக்குரிமை கொடுப்பாங்க?
வாக்குரிமை என்பது இலங்கையில் வாக்களிப்பதற்கு மாத்திரமே. குடியுரிமை என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையிலே பதினான்கு இனங்கள் வாழ்வதாக நான் ஒரு தேசிய மொழிகள் சமூக ஒருமைப்பாட்டு அமைச்சின் பிரத்யேக செயலாளராக இருந்ததனால் என்னுடைய காலத்தில் தான் அது அடையாளமிடப்பட்டது. முதலாவது இனம் இலங்கை சிங்களவர்கள், இரண்டாவது இனம் இலங்கை தமிழர்கள், மூன்றாவது இனம் இலங்கை முஸ்லிம்கள். ஆனால் சனத்தொகை அடிப்படையில் இருக்க வேண்டிய இந்த நாலாவது இனமான மலையக தமிழர்கள் இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த இனமாக அங்கீகரிக்கப்படாததனால் ஏனைய பதினோரு இனங்களும் கூட தமிழ் பேசினாலும் அவர்களுக்கான சில சில அடையாளங்களும் இருக்கிறது. மலையாள மொழி பேசுபவர்களுக்கு மலையாள மொழி பேசுகின்ற அடையாளம் இருக்கிறது, ஆனால் குரல் அல்ல. ஏனைய இனங்களுக்கு குரல் அல்ல, ஆனால் இனங்களுக்கான அடையாளம் இருந்தது. ஆனால் மலையக மக்களுக்கு குரலும் இருந்தது, அடையாளமும் இருந்தது, சனத்தொகையும் இருந்தது. ஆனால் அவர்கள் இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை. ஆகவே பெருந்தோட்ட பகுதிகளிலே அவர்கள் சம்பள போராட்டம் செய்தால் என்ன, அல்லது காணி போராட்டம் செய்தால் என்ன, அல்லது என்ன போராட்டம் செய்தால் என்ன, அது அடிப்படை ஆதாரமான போராட்டங்களே தவிர ஒரு ஸ்திரமான போராட்டங்களாக அவர்களிடம் பரிணமிக்கவில்லை. இதற்கு பிரதானமான காரணம் அன்றைய இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அல்லது மலையக மக்கள் முன்னணி, தேசிய முற்போக்கு கூட்டணி, இவர்கள் தான் அதற்கான பொறுப்பை எடுக்க வேண்டும். ஆகவே அவர்கள் ஏன் அரசியல் யாப்பு பதிமூன்றாவது சீர்திருத்தத்தில் கூட மலையக மக்களுடைய பிரச்சனையை கையாண்ட விதம் எனக்கு சரியாக புரியவில்லை. அவர்கள் ஒரு இனமாக அந்த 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 சந்தர்ப்பத்திலே அந்த புதிய அந்த யாப்பிலே பதிமூன்றாவது அரசு சீர்திருத்தத்திலே கூட மலையக மக்களும் இந்த நாட்டினுடைய தேசிய இனங்களில் பிரதானமான இனங்கள், அவர்கள் நான்காவது சாகியம் சாகியம் என்று அங்கீகரித்திருந்தால் கூட இன்று பிரச்சனை வராது. இன்று இலங்கை தமிழர்களுக்கான பிரச்சனையை மண் சார்ந்த போராட்டம், மலையக மக்களுக்கான சார்ந்த போராட்டம் வாழ்வியல் போராட்டம். அவர்களுக்கு எங்களுக்கான அடையாளம் தாயக பிரதேசம், அவர்களுக்கான அடையாளம் அட்டைகள், அரணைகள், துன்பங்கள், துயரங்கள், வெயில், மழை, இன்னொரு அந்த சூழல் தான் அவர்களுக்கான அடையாளம். ஆகவே அவர்களை இன்னும் இலங்கையிலே வட வடக்கத்தியான் என்று சொல்கின்ற சூழல், தோட்டக்காட்டான் என்கின்ற சூழல், இந்தியன் என்கின்ற சூழல் எல்லாம் இன்னும் இருக்கிறது. ஏன் இலங்கை அரசாங்கத்தில் உள்ளவர்கள் கூட பாரம்பரிய தாயக பிரதேசத்தை கொண்ட வடகிழக்கு மக்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அங்கீகாரம் கூட அந்த மக்களுக்கு கிடைப்பதில்லை. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி அந்த மக்களுக்கு கொடுத்த உரிமையானது மிகப்பெரியது.
இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஜேவிபி கட்சி வந்து பயங்கரவாத பின்னணி அமைப்பு கொண்டது அப்படின்றது தெரிஞ்சுமே அவங்களுக்கு இலங்கை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அதிகாரம் கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பு மக்கள் கொடுத்திருக்காங்க. ஆனா தமிழ் ஈழ விடுதலைக்கு போராடிய எல்டிடி இந்த ஒரு விடுதலை போராட்ட கட்சியோட தடை வந்து இன்னுமே இலங்கையில நீட்டிக்கப்பட்டிருக்கு. சமீபத்துல கூட வடக்கு மாகாண சபையோட உறுப்பினரா இருக்கக்கூடிய அந்த சிவாஜி லிங்கன் அவர்கள் பிரபாகரனுடைய மதிப்பிற்குரிய பிரபாகரன் ஐயா அவர்களுக்கு கேக்கு வெட்டி அவரோட நினைவு நாளுக்கு கொண்டாட பிறந்த நாளுக்கு கொண்டாட போகும் பொழுது கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த ஒரு போக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
நான் ஒரு நீண்ட கால இடதுசாரி என்ற வகையிலும் நான் ஒரு பொதுவான ஒரு வய வயது நிலையில் இருக்கின்றவன் சில உண்மையை கூற வேண்டும். இலங்கையிலே நடந்த இரண்டு போராட்டங்கள், தமிழர் சார்ந்த போராட்டங்கள், சிங்கள சார்ந்த போராட்டங்கள். சிங்கள இளைஞர்களுடைய கிளர்ச்சியானது இலங்கைக்கான கிளர்ச்சி. அது சிங்கள முதலாளித்துவ அமைப்புக்கு எதிராக இந்த நாட்டை தாங்கள் கையாள வேண்டும் என்று சொல்லி ஏற்பட்ட கிளர்ச்சி. அது தமிழ் மக்களுக்கு எதிரான நீ நீண்ட காலமாக அவருடைய செயல்பாடும் இருந்தது உண்மை. ஏன் ஒரு கட்டத்தில் கடுமையான சண்டை காலத்தில் கொழும்பில் இருந்த தமிழர்களை வடகிழக்கு திட்டமிட்டு அனுப்புகிறார்கள் பஸ்களிலே ஏற்றி. அந்த சந்தர்ப்பத்தில் விக்ரமபாகு கருணாரத்ன, வாசுதேவ நாணயக்கார, ஜெயலலிதா ஜெயவர்தன, நாங்கள் நான்கு பேரும் சேர்ந்து அந்த மக்களை மீண்டும் வவனியாவிலிருந்து தென்னிலங்கைக்கு கொண்டு சென்ற ஒரு வரலாறு இருக்கிறது. அப்பொழுது வீரவன்ச இந்த மக்கள் சக்தியில் தான் இருந்தார். இன்று அவர் அந்த கட்சியில் இல்லாத போதிலும் அந்த கட்சியில் இருந்தவர் தான் இந்த வேலையை செய்தார். இதெல்லாம் உண்மை. ஆனாலும் அது சிங்கள நாடுகளின் சேர்ந்த ஒரு போராட்டம். தமிழர்களின் போராட்டம் என்பதை சர்வதேசம் எவ்வாறு புரிந்து கொண்டது என்றால், இலங்கையில் வாழ்கின்ற தமிழர்களுடைய இலங்கை தமிழர்களுடைய போராட்டம் என்று கருதாமல் அது பிரிவினவாத போராட்டமாக பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறதுனால், பயங்கரவாத செயல்பாடுகள் உண்டு என்று இலங்கை அரசாங்கம் அதை செய்திருப்பதனால், சர்வதேசமும் அவர்களை பயங்கரவாத பட்டியல் வைத்திருப்பதனால், ஏன் எங்களுடைய இந்திய தேசமும் அந்த பட்டியலில் வைத்திருப்பதனால், அந்த மக்களுடைய போராட்டத்தை காலத்துக்கு காலம் அரசியலுக்காக தென்னிலங்கை பயன்படுத்துமே தவிர அவர்களுடைய அடிமனதின் திட்டம் ஆயுதமேந்தியவர்கள் பயங்கரவாதிகள், இவர்கள் பிரிவினவாதிகள். ஆகவே இந்த பிரிவினவாதிகளாக இருப்பவர்களுக்கு ஒரு விழா எடுக்கும் பொழுது அல்லது அஞ்சலி செலுத்தும் பொழுது அது மீண்டும் பிரிவினவாதத்தை தான் உறுதிப்படுத்தும் என்ற ஒரு கோட்பாட்டை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள்.
இத்தனை ஆண்டுகளா அவர் வந்து கேக் வெட்டி கொண்டாடுவதை வழக்கமா வச்சிருக்காரு. பர்டிகுலரா இந்த வருடம் வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்க அந்த போக்கு எப்படி பாக்குறீங்க?
இதில் இரண்டு விடயங்களை பார்க்க வேண்டும். ஆரம்ப காலத்தில் மஹிந்த ராஜபக்ச அவருடைய அரசாங்கம் நிரந்தரமாக தடை செய்திருந்தார்கள்.
அதன் பின்பு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தன்னுடைய அரசியல் நோக்கங்களுக்காக கொண்டாடலாம் என்ற ஒரு நிலைமையை வைத்திருந்தார்கள். இப்பொழுது இவர்கள் எல்லாம் செய்யலாம், ஆனால் அவருடைய படத்தை எதையோ வைக்கக்கூடாது என்று சொல்லுவதெல்லாம் அரசு என்பது வேறு, அரசு யந்திரம் என்பது வேறு. ஆகவே அரசியல்வாதிகள் மாற்றமடைந்திருக்கிறார்கள், அரசாங்கம் மாற்றமடைந்திருக்கிறது, அரசியல் யந்திரம் இன்னும் அதே நிலையில் அதோ மனோபாக்கில் தான் இருக்கிறது என்பதுதான் சரியான விளக்கம்.
இந்த ஜேவிபி கட்சி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இவருடைய அந்த மற்ற நாடுகளோட உறவுகள் எப்படி இருக்கு, இந்தியாவுடனான அவரோட உறவுகள் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இது நிச்சயமாக இது நாடு சார்ந்த ஒரு பிரச்சனை, மற்றது இனம் சார்ந்த பிரச்சனை. ஜேவிபி என்று சொல்லக்கூடிய தேசிய மக்களை பொறுத்த தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் அவர்களுடைய நாடளாவிய ரீதியில் நாடு சார்ந்த கொள்கை பிரச்சனை, தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தங்களுடைய இனம் சார்ந்த பிரச்சனை, இதில் மாற்றம் கிடையாது. ஆனால் ஜேவிபி என்பவர்கள் ஆரம்ப காலத்தில் ஐம்பது நாற்பது வருடங்களுக்கு முதல் இன்றைய அனுர பண்டா அனுர திசாநாயக்க அவர்களும் பிறந்திருக்காத காலம், அந்த காலத்தில் அவர்கள் இந்திய வியாப்தவாத என்று சொல்லக்கூடிய இந்திய விஸ்தரிப்பு வாதத்தை பிரதானமாக கொண்டு இந்திய எதிர்ப்பாளர்களாகவே தான் இருந்தார்கள். அதுதான் உண்மை. இதுதான் அவர்களுடைய ஆரம்ப கால நடவடிக்கை. இந்தியாவை அவர்கள் எதிரியாகத்தான் பார்த்தார்கள். அதற்கு நியாயமான காரணங்கள் இருக்கலாம், இல்லாதிருக்கலாம், அது வேற விடயம். ஆனால் காலத்தால் அவர்கள் புரிந்து கொண்ட விதம், இந்திய வம்சாவளி தமிழர்கள் மலையகத்தில் இருப்பதனாலும் இந்தியாவுடைய தேச நலன் இலங்கை தமிழர்களில் தங்கியிருப்பதனாலும் இந்தியாவை பகைத்து கொள்ளாத ஒரு மூடு நிலையில் அவர்கள் இருந்தார்களே தவிர, இப்பொழுது கூட அவர்கள் இந்தியாவை ஏற்றுக்கொண்டார்களா என்றால் இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள் செல்ல வேண்டும். அதற்கு பிரதானமான காரணம் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை. இது மிகவும் இலகுவாக தீர்த்து கொள்ளக்கூடிய பிரச்சனை. இலங்கை என்பவர்களும் கடற்சார்ந்த அவர்களும் மீனவர்கள், இந்திய தமிழகத்து மீனவர்களும் இவர்கள் மீனவர்கள். இவர்கள் இருவரும் அரசியல்வாதிகள் அல்ல, வாழ்வாதாரமாக கொண்டவர்கள். உதாரணமாக காரைக்காலில் ஒரு கடலிலே ஒரு இறங்குகின்ற மீனவன் ஒரு மீனை பிடிக்க அவன் வலையை வீசி துரத்தினான் என்றால் அது இலங்கையின் பருத்தித்துறை கடலிலே இருக்கும். அவனுடைய இலக்கு மீன் தானே தவிர இலங்கை அல்ல. இலங்கையிலே ஒருவன் காரைநகரிலே ஒரு மீன் பிடிக்கிறவன் கடலுக்குள்ளால இறங்கி அந்த மீனை துரத்த துவங்கினால் அது சில நேரம் இந்தியாவில் வந்து நிற்கும். அவனுடைய பிரச்சனை இந்தியா இல்லை, மீன். ஆகவே இது தொழில் சார்ந்த பிரச்சனை. கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்த காலத்தில் கூட இந்த இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனை இருக்கவில்லை. இப்பொழுது இரண்டு பக்கத்திலும் இருக்கின்ற இது முதலாளித்துவ சார் பிரச்சனையாக இருக்கிறது. இந்தியாவிலிருந்து வள்ளங்களிலே ஓடுகின்றவர்கள் சராசரி மிகவும் அப்பாவி மீனவர்கள். அந்த மீனவர்களுக்கு கடன் வழங்குபவர்கள், வள்ளத்தை வழங்குபவர்கள் முதலாளிகளாக இருப்பார்கள்.
அந்த வள்ளங்கள் இலங்கைக்கும் வரக்கூடிய யந்திரவலு உள்ளது. சாதாரண மீனவர்கள் இந்திய எல்லையிலே தான் மீன் பிடிக்கலாம், அதுக்கு மேல் அவர்களால் செல்ல முடியாது. அதே போன்றுதான் இலங்கையில் உள்ள மீனவர்களும் ஒரு கட்டத்துக்கு மேல் வர முடியாது. ஆனால் அங்கிருக்கின்ற அந்த அவர்களுடைய முதலாளிகளுடைய வள்ளங்கள் செல்லக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த இரண்டு பிரச்சனையையும் அரசியல் பிரச்சனையாக மாற்றி, இன பிரச்சனையாக மாற்றி இன்று அந்த மீனவர்கள், இலங்கை வாழ் மீனவர்களை இந்திய மீனவர்களுக்கு எதிராகவும், இந்தியாவில் வாழ்கின்ற அந்த மீனவர்களை இலங்கை மீனவர்களுக்கு எதிராகவும் சோடித்து இரண்டு பக்கத்திலும் நடக்கின்ற அரசியலே தவிர, உண்மையாகவே பார்க்க போனால் இரண்டு பகுதியிலும் இருக்கின்ற மீனவர்கள் மிகவும் பரிதாபத்துக்குரியவர். உதாரணமாக இலங்கை இந்திய எல்லையிலே இருப்பவர்கள் இலங்கையிலே வந்து மீன் பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் வருமானால் அந்த மீனை அங்கேயே விற்று அங்கேயே அந்த பணத்தை அங்கேயே அவர்கள் முதலீடு செய்ய முடியுமானால், இலங்கையிலிருந்து வார மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் பிடிப்பட்ட மீன்களை இங்கேயே விற்க செல்லக்கூடிய ஒரு முறை. இது தொழில் சார்ந்த பிரச்சனை, தர்மம் சார்ந்த பிரச்சனை. இதுவும் இன்று இனம் சார்ந்த நாடு சார்ந்த பிரச்சனையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பிரச்சனையின் காரணமாவே இந்தியா உதவிக்கரம் இலங்கைக்கு நீட்டுறதை தவிர்க்கிறாங்களோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு நம்மளுக்கு எழுதல ஐயா?
இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா ஒரு இந்தியா ஒரு ஒன்றிய அரசு, பல்வேறு மக்களை கொண்ட ஒரு நாடு. நாங்கள் இந்தியாவாக இருப்பதை தான் நாங்கள் விரும்புகிறோம். இந்தியா தான் உலகம்
இல்ல, இது வரைக்கும் நம்ம பார்த்த காலங்கள்ல, கடந்த காலங்கள்ல வந்து இந்தியா பெருமளவுல உதவிக்கரம் நீட்டினாங்க இலங்கைக்கு. ஆனா சமீப காலமா அது குறைஞ்சிட்டதா நமக்கு ஒரு சந்தேகம் எழுதலையா?
இல்லை, நாங்கள் அதை வேறு விதமாக பார்க்க வேண்டும். இந்தியாவுக்கென்று பொருளாதார கொள்கை, வெளிநாட்டு கொள்கை எல்லாம் இருக்கிறது. கடந்த காலங்களிலும் கூட, ஏன் நீண்ட காலமாக கூட இந்தியாவினுடைய உதவி திட்டங்கள் இலங்கை அரசூடாகத்தான் வரலாமே தவிர தனியாக வர முடியாது. இலங்கை அரசின் ஊடாக சென்ற எந்த நல்ல நோக்கங்களும் கூட முழுமையாக தமிழ் மக்களுக்கு வந்து சேரவில்லை. இதுதான் உண்மை. இந்தியாவினுடைய வீட்டு திட்டமாக இருக்கட்டும், இந்தியாவினுடைய பொருளாதார திட்டமாக இருக்கட்டும், ஏனைய அபிவிருத்தி திட்டங்களாக இருக்கட்டும், இலங்கை என்பது ஒரு நாடு, இந்தியா என்பது ஒரு நாடு. இந்தியா என்ற ஒரு நாடு தமிழக மக்களை கடந்து இந்தியா என்ற நிலையிலிருந்து இலங்கை அரசாங்கத்துக்கு உதவுகின்ற பொழுது அந்த இலங்கை அரசாங்கம் எந்த நோக்கத்தில் இருந்தாலும் கூட அவர்கள் முழுமையாக தமிழ் மக்களுக்கு செய்வார்கள் என்று எதிர்பார்க்க முடியவில்லை, இனிமேலும் முடியாது. ஆகவே இந்தியா இலங்கைக்கு உதவுமா என்பதனை விட இலங்கையை இலங்கையினுடைய இனப்பிரச்சனை, மொழி பிரச்சனை, மத பிரச்சனை, எல்லா வகை பிரச்சனையும் இந்தியா மிகவும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அந்த உன்னிப்பாக கவனிப்பதன் மூலமாக தான் இந்தியா எங்களுடைய தாய் நாடு, அது ஒரு காலத்தில் சேய் நாடாக இருந்து இன்னொரு காலத்தில் அண்டை நாடாக மாறி தமிழ் மக்கள் மத்தியில் எதிரி நாடாக காட்டக்கூடிய சூழல் உருவாகியது. அதுவெல்லாம் அல்ல. இந்தியா ஒரு அண்டை நாடு, நேச நாடு, தாய் நாடு, தொப்புள் கொடி உறவு என்ற நிலையிலிருந்து இந்தியா உதவ வேண்டும். இந்தியா உதவுகின்ற பொழுது அங்கு இருக்கின்ற கள நிலவரத்தை அறிந்து தமிழ் மக்கள் வாக்களித்த அரசியல்வாதிகள் அல்ல தமிழர்களுடைய தலைவர்கள்.
தமிழர்கள் இந்தியாவினுடைய பிள்ளைகள். தன்னுடைய பிள்ளைகளுக்கு உதவுவதற்காக தரகர்களை பயன்படுத்த வேண்டிய தேவையில்லை. இலங்கையினுடைய உண்மையான நிலைமையை உணர்ந்து இந்தியா உதவும், உதவ வேண்டும்.
தற்போதைய இலங்கையோட உண்மையான நிலை பொருளாதார நெருக்கடியில பயங்கரமா சிக்கி இருக்கிறதா சொல்லப்படுது எங்கய்யா. நிறைய பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்கிறதா சொல்றாங்க.
இது இது இதில் உண்மை இருக்கிறது. இலங்கை ஒரு விவசாய நாடு. அந்த விவசாய நாடு எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்தில் திறந்த பொருளாதாரத்தினுடைய நாடாக ஒரு கையேந்தும் நாடாக மாறி இலங்கையினுடைய வளங்கள் முழுவதும் சூறையாடப்பட்டு விட்டது. இலங்கையினுடைய சொத்துகள் சுகங்கள் எல்லாம் இன்றைக்கு கம்பெனி மயப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இலங்கை பொருளாதார ரீதியில கையேந்தும் பொருளாதாரமாக இருந்தால் தொழில்நுட்பவியல் ரீதியாக இருக்கட்டும், அல்லது எலக்ட்ரானிக்கல் பொருள்களாக இருக்கட்டும், அல்லது வேற்று பொருள்களாக இருக்கட்டும், அல்லது வாகனங்களாக இருக்கட்டும், இலங்கையில் வாழ்கின்ற மக்களுக்கு தேவையில்லாத அத்தியாவசிய பொருட்களுக்கு அப்பால் உள்ள பொருட்களை எல்லாம் இன்றைக்கு இறக்குமதி செய்து இலங்கை ஒரு கடனாளி நாடாக இருக்கிறது. அதுதான் உண்மை. உண்மையாகவே இலங்கை தொண்ணூறு சதவீதம் ஒரு விவசாய நாடு. விவசாயத்துக்கு உதவி இருந்திருந்தால் ஏன் இன்றைக்கு வடகிழக்குக்கு பொருளாதார ரீதியில் விவசாயத்துக்கு உதவி இருந்திருந்தால் கூட இன்று இலங்கை மிக ஒரு நேரான நிலைக்கு சென்றிருக்கும், ஒரு ஒரு சந்தோஷகரமான நிலைக்கு சென்றிருக்கும். இன்றும் கூட பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணம் விவசாயம் அங்கு மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது, மீன்பிடித்துறை சிக்கலில் இருக்கிறது, தேயிலை தோட்டத்துறை இன்று சீரழிந்து சின்னாமினமாக்கப்பட்டு அந்த தேயிலை தோட்டங்கள் பராமரிக்காத நிலையில் கம்பெனி மயப்படுத்தப்பட்டு சீரழிந்து இன்று தேயிலை தோட்டங்களில் வேலை செய்வதற்கு ஆட்களற்ற நிலையில், சமூகமற்ற நிலையில் அழிந்து கொண்டு வருகிறது. தென்னிலங்கை மக்களை பொறுத்தவரையில், சிங்கள மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் வர்த்தக துறையிலும் வியாபாரத்துறையிலும் தொழில்நுட்பத்துறையிலும் அல்லது தொழிற்சாலைகள் மத்தியிலும் அவர்கள் வளர்ச்சியடைந்திருக்கிறார்கள். அது வெளிநாட்டை நம்பிய பொருளாதாரம், உல்லாச பயணிகளை நம்பிய பொருளாதாரம். மலையக மக்களுடைய பொருளாதாரம் என்பது இலங்கைக்கான பொருளாதாரம். வடகிழக்கு மக்களுக்குடைய விவசாயமானதால் மீன்பிடியானது இலங்கைக்கான பொருளாதாரம். இலங்கைக்கான பொருளாதார கட்டமைப்பு மழுங்கடிக்கப்பட்டு மலையகத்தின் இலங்கைக்கான பொருளாதாரம் அங்கு சீரழிக்கப்பட்டு ஒரு தொழில்நுட்பசார் பொருளாதாரத்தை இறக்குமதி பொருளாதாரமாக இருப்பதனால் தான் இன்று இலங்கை மிகப்பெரிய துன்பத்தில் இருக்கிறது. ஆகவே இதனை மீட்பது மீட்பதற்கு இந்தியாவிலிருந்து அரிசி வழங்குவதோ அல்லது சீனாவிலிருந்து அரிசி அரிசி வழங்குவதோ அல்லது ஜப்பானிலிருந்து வாகனம் வழங்குவதிலோ அல்லது அமெரிக்காவிலிருந்து தொழில்நுட்பம் நிச்சயமாக இல்லை. அந்த நாட்டின் அடிப்படை மக்களுக்கான உணவு பொருளாதார ரீதியில், சம உடைமை பொருளாதார ரீதியில் அந்த மக்கள் ஊக்குவிக்கப்படாது போனால் இன்னும் மோசமான நிலைமை உருவாகும்.
பொருளாதாரம் ஒரு பக்கம் எப்படி பின்னடைவை சந்திச்சிட்டு இருக்க ஒரு சூழல்ல, மற்றொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜப்பான் அமெரிக்காவுடைய ஆக்கிரமிப்பு இலங்கையை சுற்றி இருக்கிறதா நிறைய தகவல்கள் வருதுங்கய்யா.
இது இதை நாங்கள் சொல்லலாம்.
ஒருவனை சண்டையிட்டும் அடிமையாக்கலாம், அளவுக்கு அதிகமாக அன்பு செலுத்தியும் அடிமையாக்கலாம்.
அன்பு செலுத்தி அடிமையாக்கக்கூடிய வேலையை ஜப்பான் அமெரிக்கா பார்க்கிறார்கள் அப்படின்னு.
உண்மை அதுதான். சிங்கள மக்கள் மத்தியில் நான் பௌத்தன், நான் யாருக்கும் நான் குறை சொல்ல, நான் நான் வந்து சிங்கள பௌத்தன் அல்ல,
தமிழ் பௌத்தன்.
தமிழ் பௌத்தனும் அல்ல. புத்தன் வந்து புத்தனே தவிர, பௌத்தம் பௌத்தமே தவிர, சிங்களவனோ தமிழனோ அல்லது உலகமோ பௌத்தர்கள் அல்ல.
ஆனா இயக்கத்தோட பேர் மட்டும் தமிழ் புத்திஸ்ட் காங்கிரஸ் இருக்கே.
அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதை மிக நல்ல கேள்வியாக கேட்டிருக்கிறீர்கள். உலகிலே புத்த பகவான் மாத்திரமே கடவுள் மறுப்பு கொள்கையை முதலாவது சொன்ன முதலாவது மனிதன். அதனை அம்பேத்கர் பின்பற்றினார்கள், நிறைய பேர் பின்பற்றினார்கள், எல்லாம் நடந்தது. ஆனால் இலங்கையில் புத்த மதத்தினுடைய வருகை சிங்களவர்களுடைய வருகையாக ஆக்கிரமிக்கப்பட்டு சிங்களவர்கள் தான் பௌத்தர்கள் என்று கூறப்பட்டதனால் உண்மையான பௌத்தர்கள் தமிழர்கள். சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை இந்த ஐந்து காப்பியங்களில் மணிமேகலை மாத்திரமே முதல் முதல் தோன்றிய தமிழ் பௌத்த காவியம். அண்மை காலத்தில் வந்த பூஜாவளியை என்பது மட்டும்தான் சிங்கள காவியம். ஆனால் சிங்களவர்களுடைய அரசாங்கம், இராணுவம், போலீஸ், கடற்படை, ஆகாயப்படை எல்லோரும் பௌத்த மதம் இருப்பதனால் அது சிங்கள பௌத்தமாக மறந்திருக்கிறது. தமிழர்கள் மத்தியிலே அவர்கள் சிங்களவர்களாகவும் சிங்கள இராணுவத்தவர்களாகவும் பௌத்தர்கள் இருப்பதனால் தமிழர்கள் மத்தியில் அது ஆக்கிரமிப்பு மதமாக சித்தரிக்கப்பட்டு விட்டது. ஆனால் உண்மையாகவே தமிழர்கள் பௌத்தர்கள் இருந்திருக்கின்றார்கள், இந்து மக்கள் இருந்திருக்கின்றார்கள். முதல் முதலாக சங்கமித்தை என்ற பிக்குனியவும் மஹிந்த தேரரையும் புத்த பகவான் அசோக மன்னன் இலங்கைக்கு அனுப்பதியாக வெள்ளரசுகளை யாழ்ப்பாணத்தின் ஊடாகவே தான் அனுராதபுரத்திற்கு ஒரு மத்திய பிரதேசத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் பௌத்தர்கள். ஆனால் நாங்கள் தமிழ் பௌத்தர்கள் என்று சொல்லாது விட்டால் அதுவும் அழிந்துவிடும். அதை அழியாமல் பாதுகாப்பதற்கு நாங்கள் கொஞ்சம் மிகவும் கொஞ்சம் பேர் இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பௌத்த சின்னங்கள் வந்து சிங்கள பௌத்த சின்னங்கள் அல்ல, அது பௌத்த சின்னங்கள். ஆனால் அதனையும் இன்று கொழும்பில் இருக்கின்ற பௌத்தர்களை கேட்டுத்தான் செல்லக்கூடிய ஒரு சூழல், துன்பகரமான சூழல் இருக்கிறது. ஆகவே தமிழர்கள் புத்தனை சிங்கள பகுதிக்கு கையளித்தது போல் தெரிகிறது என்று அதுவல்ல. ஆனால் தமிழர்கள் சைவத்தையும் பௌத்தத்தையும் பின்பற்றுகிற காலம் வரைதான் இலங்கை தப்பும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மத ரீதியான ஆக்கிரமிப்பு இது மாத்திரமல்ல,
இப்போ ஜப்பான் அமெரிக்கா ஆக்கிரமிப்பு என்பது மத ரீதியான ஆக்கிரமிப்பு.
மத ரீதியான ஆக்கிரமிப்பும் இருக்கிறது. மேற்குலக நாடுகள் என்று யாழ்ப்பாணத்தில் ஒரு காலத்தில் நூறு சதவீதம் வாழ்ந்த இந்துக்கள் இன்று வெறும் முப்பத்தி மூன்று சதவீதமாக இருக்கிறார்கள். அவர்கள் பௌத்தர்களாக மாறிவிட்டார்களா?
இந்துக்கள் மட்டுமல்ல ஐயா, இலங்கையில வாழக்கூடிய நிறைய தமிழர்கள் வந்து ஆஹ் வெளிநாடுகளுக்கு படையெடுத்து செல்றதா நிறைய தகவல்கள் வெளிவருது.
அது அல்ல அம்மா.
தமிழர்களுடைய துன்பமும் வறுமையும் சாதிய பிரச்சனைகளும் சமூக பிரச்சனையும் அதனை சரியாக பயன்படுத்தி கொண்ட மேற்குலக நாடுகள் அவர்களை நான் என்னுடைய அடிமனதிலிருந்து நான் எந்த மதத்திற்கும் எதிரானவன் அல்ல, கிறிஸ்தவர்களாக மாற்றிவிட்டது.
ஓ, வெளிநாடுக்கு தப்பி வெளிநாடுக்கு மாற்று படையெடுத்து போறவங்க எல்லாருமே வந்து கிறிஸ்தவர்களா மதம் மாறி போறோம்.
கிறிஸ்தவர்களாக மாறி இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் முப்பத்தி மூன்று சதவீதம் என்று இந்துக்கள், ஏனையவர்கள் எல்லாம் பௌத்தர்களாக
மனதார மக்கள் மனம் மாறுறாங்க, மதம் மாறுறாங்களா இல்ல வந்து கிறிஸ்தவர்கள்
மதம் மாற்றப்படுகிறார்கள். மதம் மாற்றப்படுகிறார்கள். கொஞ்சம் பேர் மனம் மாறுகிறார்கள். மனம் மாறுபவர்கள் மனம் மாறுபவர்களுடைய பிரச்சனை சாதிய பிரச்சனை, மதம் மாற்றுபவர்களுடைய பிரச்சனை மத பிரச்சனை.
மனம் மாறியும்
ஆகவே இன்று மதம் மாற்றம் தாராளமாக நடக்கிறது. மன்னார் பகுதியில் இலங்கையினுடைய கடற்கரை பிரதேசத்தில் ஏறக்குறைய பனிரெண்டாயிரம் பெண்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்றவர்கள் இஸ்லாமியர்களாக மாறியிருக்கின்றார்கள். மலையகத்தில் இதை விட மோசமான நிலைமை. அவர்கள் இந்துக்களாக இருந்தவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறியிருக்கிறார்கள். அதே போல் அவர்கள் இஸ்லாமியர்களாக மாறியிருக்கிறார்கள். எவருமே பௌத்தர்களாக மாறவில்லை. பௌத்தர்களும் அவர்களை மதம் மாற்றவில்லை. பௌத்தர்களுக்கு சிங்கள பகுதியில் இருக்கின்ற பௌத்தர்கள் பயமும் இருக்கிறது. இவர்கள் நாட்டை பிடிப்பது போல் மதத்தையும் பிடித்து விடுவார்களோ என்ற பயத்தினால் அவர்களும் தமிழ் பௌத்தர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ் பௌத்தர்களை ஏன் இந்துக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை? காரணம், இவர்கள் தென்னிலங்கையில் இருக்கின்ற அவர்களுடைய பிரச்சனையின் காரணமாக ஒட்டுமொத்தமாக மத ரீதியிலும் இலங்கை ஆக்கிரமிக்கப்படுகிறது, பொருளாதார ரீதியிலும் ஆக்கிரமிக்கப்படுகிறது, நாடு சார்ந்த நிலையிலும் ஆக்கிரமிக்கப்படுகிறது. அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது சிங்கள அரசியல்வாதிகளுக்கு, மீண்டும் ஒரு முறை இவர்கள் இந்தியாவை நோக்கி நகர்ந்து விடுவார்களா என்ற பயம் இருப்பதனால் அவர்கள் நேரத்துடன் சீன சார்பாக, ஜப்பான் சார்பாக செல்கின்றார்கள். எங்களுடைய தமிழர்கள் மேற்குலக நாடுகளை ஓடி செல்கின்றபடியினால் அவர்களுடைய தாக்கம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அமெரிக்க போன்ற நாடுகளையும் வரவேற்கிறார்கள். இது யதார்த்த ரீதியான உண்மை, இதுதான் யதார்த்தம்.
இலங்கை தமிழர்கள் குறித்தும் இலங்கை குறித்தும் நிறைய தகவல்கள், எங்களுக்கு தெரியாத பல தகவல்களை எங்களுக்காக உங்களுடைய நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டுங்க ஐயா. ரொம்ப நன்றி.
முதலாவதாக இந்திய தேசத்திற்கு நாங்கள் நன்றி கூற வேண்டும். எங்களுக்கு வேறு தேசம் கிடையாது, வேறு தேசம் கிடையாது. பாரதி சொன்ன ஒரு வார்த்தையை நான் கூறியே ஆக வேண்டும். சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரலாம் நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டி சமைப்போம் என்று சொன்ன பாரதி அடுத்து சொல்லுகின்றான், சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம் என்று சொல்ல இன ஒற்றுமையை வலியுறுத்துகிறான். மிகச்சிறந்த உலக புரட்சி கவி பாரதி. அடுத்த வரியை சொல்லுகிறான், சேதுவை மீடறுத்தி பாதை சமைப்போம் என்று சொல்லுகிறான். நாங்கள் பாரதி காலத்துக்கு சொல்லுவோம், இலங்கை இந்திய உட்புறவு நட்புறவு நீடிக்க வேண்டும். அவன் கூறியது போல் ஒரு நீண்ட கால சமாதானம் உருவாக வேண்டும். பாதை என்னுடைய காலத்தில் இல்லாது போனாலும் கூட உங்களுடைய காலத்திலாவது ஒரு பாதை சமைத்தால் இலங்கைக்கு அதன் நன்மை, மிகப்பெரிய நன்மை, சர்வதேச ரீதியில் இந்தியாவுக்கு நன்மை, இனம் சார்ந்த எங்களுக்கு நன்மை, இலங்கைக்கு நன்மை. உங்களுடைய நிகழ்ச்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன்.
நன்றிங்க ஐயா.